அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய கொடுக்காப்புளியின் அற்புத நன்மைகளைப் பற்றித்தான் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கொடுக்காப்புளி என்றாலே அனைவரின் மனதிலும் நினைவிற்கு வரும் ஒரே விஷயம் நம் பள்ளி பருவம்தான். கொடுக்காப்புளி நம் உடலில் பல நோய்களை தீர்க்கக்கூடிய பழ வகையாகும். கொடுக்காப்புளியானது இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு போன்ற மூன்று வகையான சுவை தன்மையினை கொண்டது. கொடுக்காப்புளியில் vitamin A, vitamin C, vitamin B1, B2, B16, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், சோடியம், பொட்டாசியம் போன்ற ஏராளமான சத்துக்கள் நிறைந்தது இந்த கொடுக்காப்புளி. நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க தேவையான வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக உள்ளது. இந்த சத்துக்கள் உடலில் இருக்கக்கூடிய வெள்ளையணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக்கும். கொடுக்காப்புளி சாப்பிடுவதன் மூலம் காற்றினால் பரவக்கூடிய வைரஸ், தொற்று நோய் பரவலை தடுக்கும். பித்தப்பை கற்களை அகற்றும் கொடுக்காப்புளி. பித்தப்பை கற்கள் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த கொடுக்காப்புளியினை தொடர்ந்து சாப்பிட்டு வர பித்தப்பைகளில் உள்ள கற்கள் முற்றிலும் கரைந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரலை பாதிக்கக்கூடிய மலேரியா, மஞ்சள் காமாலை போன்ற நோய்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கும். கொடுக்காப்புளியில் அதிக பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் சத்துக்கள் அடங்கியுள்ளதால் எலும்புகள் மற்றும் பற்களை நன்கு வலுப்படுத்தும். உடலில் ஏற்பட்ட உட்காயங்களை விரைவில் ஆற்றும். அதோடு வாத நோயால் உண்டாகக்கூடிய கீழ்வாதம், மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனையினால் மிகவும் அவதிப்படுபவர்களுக்கு மிக சிறந்த பழம் என்று கொடுக்காப்புளியினை சொல்லலாம். உடல் எடையை குறைக்க உதவும் கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளியில் இருக்கும் அதிக நார்ச்சத்துக்கள் உடலில் தேவையில்லாத கொழுப்புகளை அகற்றி உடலை ஸ்லிம்மாக வைத்திருக்க உதவும். குறிப்பாக உடலில் LDL என்ற கெட்ட கொழுப்புகளை நீக்கி நல்ல கொழுப்புகளின் அளவினை அதிகரிக்கும். இதனால் உடல் எடை குறைவதோடு மட்டும் இல்லாமல் கொழுப்புகளின் அளவும் சீராக இருக்கும். சர்க்கரை நோயை குணப்படுத்தும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தயங்காமல் இந்த கொடுக்காப்புளியை சாப்பிடலாம். டைப் 2 சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கொடுக்காப்புளியை சாப்பிட்டு வர இரத்த சர்க்கரையின் அளவானது சீராக இருக்கும். புற்றுநோய் வராமல் தடுக்கும் கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளியில் உள்ள ஏராளமான சத்துக்கள் உடலின் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தி புற்றுநோயிலிருந்து நம்மை பாதுகாப்பாக வைத்திருக்கும். குறிப்பாக புராஸ்டேட் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய்களுக்கு எதிராக சிறப்பாக செயல்படக்கூடியது இந்த கொடுக்காப்புளி. சரும அழகை பாதுகாக்கும் கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளி உடலிற்கு மட்டுமல்லாமல் அழகு சார்ந்த பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கிறது.
கொடுக்காப்புளி விதையினை மை போன்று நன்றாக அரைத்து முகத்தில் தடவி வர சருமத்தில் உள்ள பருக்கள், கருவளையம், தேமல், கருந்திட்டுக்கள், முகச்சுருக்கம் போன்றவை எளிதில் குணமடைய செய்யும்.